இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல். பால் பொங்கல் நல்லா பொங்கி வந்திருக்குங்க. அரிசியும் வச்சாச்சு, சக்கரை பொங்கலுக்கும் வச்சாச்சுங்க. ரெண்டுமே ரெடி ஆகிட்டு இருக்குது. பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. வெல்லம் போட்டுக்கலாம். அப்பம் செய்கிறதுக்கு தாங்க மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சக்கரை பொங்கலுக்கு முந்திரி வறுத்து போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து பால் பொங்கல் எல்லாமே வந்துட்டு இந்த பாத்திரம்லாம் நான் வந்து பொங்கலுக்குன்னே தனியாக எடுத்து வச்சுக்கிறதுங்க. கொஞ்சமாக இருந்தாலும் நிறையா இருந்தாலும் அதில் தான் செய்வேன். ஏன்னா இந்த பொங்கலுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுற பாத்திரம் அது. வெந்தயம் மிளகு குழம்புங்க. அதுக்கு வந்துட்டு நான் வந்து துவரம்பருப்பு கால் ஆளாக்கு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூனு, மிளகு ஒரு அரை டீஸ்பூனு, சீரகம் வந்து கொஞ்சமாக, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, காஞ்ச மிளகா ஒரு 5. இது எல்லாமே எண்ணெய் ஊற்றி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்து எடுத்துட்டு நம்ம இதை வந்து குக்கரில் தான் வேக வைக்கணுங்க பருப்பை. சாமி ரூமில் வந்துட்டு பொங்க பானை போடுறேன்னு சொன்னேன் என் பொண்ணு. நாங்கள் எங்கள் வாசலில் போடுற கோலம் எல்லாமே என் சின்ன பொண்ணு தான் போடுறது. எனக்கு வந்து பேக் பெயின் இருக்கிறதால நான் கோலமே போடுறதே விட்டுட்டேங்க. என் 2 பொண்ணுங்க தான் எப்பயுமே கோலம் போடுவாங்க. இப்போ வந்துட்டு அவளுக்கு கல்யாணம் ஆகி அவங்க மாமியார் வீட்டுக்கு போனதால் என் சின்ன பொண்ணு தான் போட்டுக்கிட்டு இருக்கா. என் பெரிய பொண்ணு எப்பயுமே எங்களோட இருப்பாள். இந்த வாட்டி வந்துட்டு மாமியார் வீட்டில் இருக்கிறதால நாங்கள் ரொம்ப அவளை மிஸ் பண்ணுறோம்.
குழம்புக்கு வந்து நான் வந்து பூண்டு வெங்காயம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம அந்த குக்கரில் வச்சுருந்த பருப்பை அரைச்சி எடுத்து இதில் கலந்துக்கலாம். அந்த பருப்பை நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அதில் வேக வச்சதை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக புளி ஊற்றியாச்சு, பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து இது பெரிய video போட்டிருக்கேங்க, வெந்தய மிளகு குழம்புன்னு. அதோட லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. பொங்கலுக்கு நம்ம இது போட்டாச்சுன்னா குழம்பு ரெடி ஆகிடும். நான் வந்து அப்பம் தான் செஞ்சுக்கிறேன். அப்பத்தை போட்டு எடுத்துட்டா சாமி கும்பிட வேண்டியது தான். இதை வந்து சுற்றி ஒரே லெவலாக வரணுன்றதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் தனியாக. ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் மஞ்சள் வச்சுக்கலாங்க. நம்ம சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி மஞ்சள் வச்சுட்டு மனையில் வைக்கலாம். 4 பருப்பு போட்டு வடை போட்டிருக்கேன். நம்ம புது ட்ரெஸ் மேலே இந்த மாதிரி பிள்ளையார் செஞ்சு வைக்கணும். நம்ம மஞ்சளில் பிள்ளையார் செஞ்சு வைக்கும்போது ரொம்ப நல்லது சொல்லுவாங்க.